ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக தாங்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உலகில் தலை சிறந்த அணி இந்தியா தான். கண்டிப்பாக இந்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனல் மாரியே இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா தான் சாம்பியன் ட்ராஃபி ஃபைனலும் மோதும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் Adam Gilchrist பார்த்தீங்கன்னா இந்திய அணி குறித்து பேசியிருக்காரு. இந்திய அணி பார்த்தா பயமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பல கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓடிஐ விளையாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்திய அணி வின் பண்ணி தான் பண்ணிடுவாங்க தாங்க நினைக்கிறேன். ஏன்னா ரோஹித் சர்மாலாம் கம்பேக் கொடுத்து ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. நம்ம Adam Gilchrist இந்திய அணி குறித்து என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ரொம்ப ஒரு ஆபத்தான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களும் அவங்க நாட்டில் வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போது நல்ல ஒரு ஃபார்மில் இருக்காங்க. இந்த வாட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனல் போலவே இந்தியாவும் ஆஸ்திரேலியா சாம்பியன் ட்ராஃபியில் ஃபைனல் மோதும். கண்டிப்பாக என்னோடய கருத்தை வெற்றி யார் பக்கம் வேணால் போகலாம் ஃபைனலில், ஆனால் இந்த ரெண்டு அணி தான் கண்டிப்பாக மோதும் அப்படின்னு சொல்லிட்டு Adam Gilchrist பார்த்தீங்கன்னா இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபி போகிறது குறித்து பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா இந்திய அணி கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டாக இருக்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இப்போ கண்டிப்பாக கம்பேக் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாங்க. இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இங்கிலாந்து கூட விளையாடிட்டு இருக்காங்க. சரியான ஒரு பேட்டிங் டிஸ்பிளேங்க. முந்நூற்றி நாலு கிட்ட முந்நூற்றி நாலு ரன் சேஸ் பண்ணால் அதை அசால்ட்டாக அடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. Rohit Sharma comeback, hitman comeback ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இங்கிலாந்தை நினச்சா பாவமாக தாங்க இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. ஏன்னா எப்படி போட்டாலும் ஹிட்மேன் பொழந்து கட்டிட்டு இருந்தார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த செகண்ட் ஓடியை வெற்றி பெற்றோம். பெற்றா கண்டிப்பாக சீரீஸை வெற்றி பெற்றாங்க. ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா இந்திய அணி ரொம்ப நாள் கழிச்சு இந்த சீரீஸ் வின் பண்ணியிருக்காங்க ஓடிஐயில். லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்காவுக்கு போய்ட்டு நம்ம கொஞ்சம் எப்படி சொல்கிறது அசிங்கமாக தோற்றோம். அந்த தோத்தது வந்து இந்திய அணி மீண்டு வந்து இப்போது ஒரு நல்ல அணியாக வராங்க. சாம்பியன் ட்ராஃபி போகிறதுக்கு முன்னே எல்லா பிளேயரும் ஃபார்முக்கு வர்றது ரொம்ப முக்கியங்க. நல்ல ஒரு அணியாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிளேயிங் லெவலில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை சேர்ந்த வருண் சக்கரவர்த்தி இறங்கின இறக்குறாங்க இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக செகண்ட் ஓடிஐயில். விராட் கோலி கம்பேக் கொடுத்தார். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், அதில் சொல்லியிருப்பேன் கண்டிப்பாக இனி வருண் சக்கரவர்த்தி விராட் கோலி வருவார் சொல்லிட்டு அதே மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் இந்திய அணி இந்த மாதிரி ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கல. ஏன்னா இங்கிலாந்து அணி இதை தோத்தா கிட்டத்தட்ட சீரீஸ் தோற்ற மாதிரி, அதனால் கண்டிப்பாக டஃப் கொடுப்பாங்க அப்படி இப்படின்னு நினச்சோம். பட் இங்கிலாண்டோடைய அந்த பேஸ்பால் கிரிக்கெட் வந்து நம்மக்கிட்ட வேலை செயல் தான், பருப்பு வேலை செயல் தான் சொன்னோம். செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம இந்திய அணி. அதனால் விராட் கோலி கொஞ்சம் ஃபார்ம் வரணும். பட் ஹிட்மேன் ஃபார்முக்கு வந்துட்டார். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஹிட்மேன் வேறு ஃபார்முக்கு வந்திருக்காரு. விராட் கோலி எப்போ வருவார்? அவர் அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக சாம்பியன் ட்ராஃபி இந்த வாட்டி இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல் மோதும் மோதாதான். அவங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.